இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நெற்குன்றத்தில் உள்ள தனியார் பள்ளி வாக்குச்சாவடியில் தலைமை தேர்தல் அதிகாரி satyabratasahoo குடும்பத்தோடு வந்து ஓட்டு போட்டார். அனைத்து இடங்களிலும் நல்லபடியாக வாக்குப்பதிவு செல்வதாக கூறினார்.
நிறைய இடத்துல இருந்து இஷ்யூஸும் எங்களுக்கு ரைஸ் ஆயிடுச்சு
நிறைய இடத்துல அப்படி இல்லை, எல்லாமே ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு. ஒரு மூணு நாலு இடத்துல இவிஎம் காலையில் சரி சரியாக ஒர்க் பண்ணலன்னு சொல்லி ஒரு ten to twenty minutes delay ஆயிருந்தது. அதுவும் உடனடியாக நம்ம இன்ஜினியர்ஸ் எல்லாம் அங்கே போய் சேர்ந்துட்டு அதை ரிப்பேர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு பத்து பூத்துக்கு ஒரு ஜொனால் பார்ட்டியும் வச்சுருக்கோம். அவங்க எக்ஸ்ட்ரா இவிஎம் யந்திரங்களும் கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி தேவைப்படும் போது தான் சேஞ்ச் பண்ணுவாங்க, இல்லைனாக்கா முதல்ல அதை ரிப்பேர் பண்ணுவாங்க.
சார்.
சார், இந்த சா
எல்லாமே ஸ்மூத்தாக போய்ட்டு
இந்த தொகுதியில் இங்கே இந்த தொகுதியில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் எங்களுக்கு ஓட்டு இல்லை, ஓட்டர் ஐடி வச்சிருக்காங்க, லாஸ்ட் எலெக்ஷனில் போட்டு இந்த எலெக்ஷனில் இல்லை அப்படின்னு சொல்லி
சாலிகிராமம் திருவாரூர் உட்பட
நம்ம
ஒரு பத்து பேர் வந்து இஷ்யூ பண்ணாங்க.
நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் பார்த்துட்டு நம்ம இன்னொரு இடத்துல கூட பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம பேர் போட்டு நம்ம பார்க்கலாம். இல்லை நம்ம இப்போ ஏன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே போயிடுச்சுனாக்கா ஒரு பூத்தில் அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு பக்கத்தில் இன்னொரு பூ பூத்தில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதை செக் பண்ண மாதிரி நான் வேண்டுகோள்.
சார் சாலிகிராமம் திருவாரூர் உட்பட பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் வந்து கோளாறு ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருந்தது.
சார், தமிழகம் முழுக்க
அதெல்லாம் சரி செஞ்சிட்டோமா?
அது அது எல்லாமே நாங்கள் சரி செஞ்சிட்டோம். அதில் முக்கியமாக நம்ம பார்த்தா இது ஒயரிங்கில் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் வந்து இன்ஜினியர்ஸ் எல்லாம் உடனடியாக அது அட்டென்ட் பண்ணுவாங்க.
last last
அந்த மாதிரி தான் இருக்குது. major ஒன்றும் சேஞ்சஸ்.
சார், தமிழ்நாடு ஃபுல்லாக ஹீட் வேவ் இருக்குது.
லாஸ்ட் டுவெண்ட்டி நைன்டீனில் செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து ஓட் டேர்ன் ஓவர் ஆச்சு. ஸோ எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும்பா?
எக்ஸ்பெக்டேஷன் இந்த வாட்டி நம்ம இளைஞர்கள் பொது வாக்காளர்கள் நிறைய ஆர்வம் காட்டிருக்காங்க. ஸோ அது ஒரு நமக்கு ஒரு இண்டிகேஷன் மாதிரி வருது. நிறைய பேர் இந்த வாட்டி வந்து ஓட் போடுவாங்க. ஸோ வாக்கு எண்ணிக்கையும் வாக்கு சதவீதமும் அதிகமாக மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சார், தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ இந்த ஹீட் வேவ் இருக்குது. பகல் நேரத்தை காட்டிலும் மாலை நேரங்களில் வாக்களிக்க வருபவருடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்னென்ன இப்போ ப்ரிகாஷன்ஸ் எடுத்துருக்கோம்? அங்கே என்ன மாதிரி சார் நம்ம டோக்கன் விநியோகம் பண்ணி என்ன மாதிரி?
ப்ரிப்பேர்டன்ஸ்லாம்.
ஆமாம், நம்ம இதில் நம்ம க்யூவில் வரிசைப்படியாக நம்ம கடைசியில் ஆறு மணிக்கு உள்ளே யார் யார் வாக்குச்சாவடிக்கு வந்திருப்பாங்களோ கடைசியில் யார் நம்பர் இருக்கிறாங்களோ அவங்க ஒரு டோக்கன் கொடுக்கப்படும். அந்த டோக்கன் வச்சுட்டு அவங்க ஏழு மணி சரி எட்டு மணி இருந்தால் சரி கூட லாஸ்ட் பர்சன் ஓட் போட வரைக்கும் அங்கே.